கால்நடை நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு தரமான கிடாரி கன்று தான் விற்பனைக்காக வந்திருக்கு. ரீசெண்டாக வர வீடியோ எல்லா வீடியோலையும் எட்டு தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதி கன்றாக ஒரு எட்டு கிடாரி கன்று விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு. ஆஃபரும் இருக்குது, அதே மாதிரி ரேட்டும் குறைச்சி தான் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கன்றுகளுடைய அப்டேட் உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த எட்டு கன்று இருக்குது. எல்லா கன்றுமே நல்ல சுழி சுத்தமான நல்ல லட்சணமான கிடாரி கன்று தான். கச்சப் கிடாரி கன்று பாருங்கள் இப்போ இருக்குது. இந்த கச்சப் கிடாரி கன்று நல்ல நெட்டோட்டமாக நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று தான் பாருங்கள். நல்ல ஹைட்டு, கன்றும் நல்ல தரமாக இருக்குது. எந்த வகையிலையும் குறை சொல்லவே முடியாத கன்றுகள் தான் இந்த எட்டு கன்றுகளும். அதே மாதிரி ரேட் பார்த்தீங்கன்னா எட்டு கன்றுகள் வெறும் எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரம் ரூபா ரேட் வருது. ஆனால் எழுபத்தி ஒம்பதாயிரத்துக்கு கொடுத்துட்றாரு. அதுலேயும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த கன்றுக்கும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து கச்சப் கிடாரி கன்று தான் நிறைய கன்று இருக்குது. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கன்றுகளை வாங்கிக்காங்க. நல்ல தரமான கிடாரி கன்று தான். அதே மாதிரி தண்ணி தண்ணிக்கும் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. கன்றுகளை பாருங்கள். இதில் ஒரு கன்று இரண்டு கன்று வேணாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. ஆனால் அதுக்குண்டான ரேட் என்னவோ அதை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா கன்றும் நீங்கள் சேர்த்து வாங்கினீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபர் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நல்ல தரமான கன்றுகளாக ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால் மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி எப்படியும் வாரத்தில் இரண்டு வீடியோ இந்த மாதிரி எட்டு கிடாரி கன்றுகள்னு சொல்லி இரண்டு வீடியோ வந்துடும். அதனால் தரமான கிடாரி கன்றுகளாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து விற்பனை பண்ணுறாரு. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி கன்றுகளுடைய அப்டேட் அப்போ தான் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாளை அடுத்த ஒரு கன்றுகள் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.